வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் காரணமாக 100 கோடி ரூபாய்க்கும் அதிக வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தனியார் பேருந்து சங்கம் அறிவிப்பு. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை சர்ச்சைகள் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டம். மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 1.5 வயது குழந்தை உயிரிழப்பு. தொடருந்து நிலையத்தில் தலைக்கவசம் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு. வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்து பணத்தை கொள்ளையிட்ட 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது. பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவரின் விவரங்களை விக்கிபீடியா நீக்கியுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக விடுதலை புலிகளினால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்ட தண்டனைதான் 2005ஆம் ஆண்டு தேர்தல் பகிஷ்கரிப்பு என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டுமென ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் மாபெரும் தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேந்திரன் கலந்து கொண்டார். இதன்போது 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இந்தியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் உதவியுடன் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. போரை முடிவுக்கு கொண்டு வந்து தருகின்றோம், ஆனால் வடகிழக்கில் இணைந்த அரசியல் தீர்வை வழங்க வேண்டும் என இந்தியா கோரிக்கை விடுத்திருந்தது. அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஏற்றுக்கொண்டிருந்தார். இவ்விடயத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த இரா சம்பந்தன் நாடாளுமன்றில் பலமுறை தெரிவித்திருந்தார். எனினும் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் எதுவும் நடக்கவில்லை. போர் முடிந்ததன் பின்னர் 3 ஜனாதிபதிகளுக்கு ஆதரவு வழங்கியிருந்த போதிலும் அதில் மைத்ரிபால சிறிசேன மாத்திரமே வெற்றி பெற்றிருந்தார். எனினும் ஆட்சிக்கு வந்த எவருமே தமிழர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவில்லை. இம்முறை அவர்களுக்கு நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். இதன் காரணமாகவே தமிழ் தேசிய சக்திகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தியுள்ளதாக ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்று இறுதிக்கட்ட தேர்தல் பிரசாரத்தில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். பிரதான வேட்பாளராக கருதப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் கொழும்பை மையப்படுத்தி தமது பிரசார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் இக்கூட்டங்களுக்கு நாடு முழுவதிலும் இருந்து ஆதரவாளர்களை அழைத்து வர குறித்த 3 வேட்பாளர்களும் தனியார் பேருந்துகளை முன்பதிவு செய்துள்ளனர். இதனிடையே இவ்விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன, இவ்வருட ஜனாதிபதி தேர்தலின் பிரசார கூட்டங்களுக்காக 200 கோடி ரூபாவிற்கும் அதிகமான தொகை பேருந்துகளுக்காக செலவிடப்பட்டுள்ளது. இதில் 100 கோடி ரூபாய் தனியார் பேருந்துகளுக்கு லாபம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்கள் நிறைவடையவுள்ள இன்றைய இறுதிக் கூட்டத்திற்கு தமது ஆதரவாளர்களை அழைத்து வர 1500 பேருந்துகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியினால் அதிகூடிய பேருந்துகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கெமுனு விஜயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இலங்கை முழுவதிலும் தேர்தல் கடமைகளுக்காக ஏறத்தாழ 500 பேருந்துகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 20ஆம் தேதி நாடு முழுவதும் 50% பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தேர்தல் நடைபெறும் 21ஆம் தேதி 10 முதல் 15 வரையான பேருந்துகளை இயக்கப்படும் எனவும் அன்றைய தினம் தொலைதூர பேருந்து சேவைகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாம் தாளில் இருந்து 3 வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை கணக்கிடுவதற்கு பரீட்சைகள் திணைக்களத்தின் தீர்மானத்திற்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இன்று பெற்றோர் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையை இரத்து செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர் சிலர் பரீட்சை திணைக்களத்திற்குள் சென்று கடிதம் ஒன்றை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தொடர்ந்தும் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போலீசாரும் கலகத்தடுப்பு பிரிவினரும் குறித்த இடங்களில் பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 2024 தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதுடன் 3,23,879 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். எனினும் அளவ பிரதேசத்தில் உள்ள ஆசிரியர் ஒருவர் புலமைப்பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட யூகத்தாள் ஒன்றை பரீட்சைக்கு முன்னர் வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னணியில் பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரிகள் துரித விசாரணை நடத்தினர். இதனிடையே தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் முதல் பகுதியில் வயது வந்தோருக்கான வினாக்கள் உள்ளடக்கப்பட்டிருந்த நிலையில் அவ்விடயம் தொடர்பில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த 3 வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை வழங்க பரீட்சைகள் திணைக்களம் நேற்று தீர்மானித்திருந்த நிலையில் இன்று திணைக்களத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவை மகியங்கனை வீதியின் லத்பந்துர சந்தையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 1.5 வயது குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. பொலனறுவையில் இருந்து மகியங்கனை நோக்கி பயணித்த வேனின் சாரதியின் உறக்கம் காரணமாக வாகனம் வீதியை விட்டு விலகி எதிர்த்திசையில் பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த குழந்தை, அவரது சகோதரர், தாய் மற்றும் முச்சக்கர வண்டியை ஓட்டிச் சென்ற நபர் தெஹியத்தகண்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வேனில் பயணித்த ஒருவரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரம் தொடருந்து நிலையத்தின் கட்டுப்பாட்டாளர்கள் குழு ஒன்று இன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தொடருந்து நிலையத்திற்கு சொந்தமான வாகன தரிப்பிடத்தில் வைக்கப்பட்டிருந்த தலைக்கவசம் ஒன்று கொள்ளையிடப்பட்டமையினால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இப்பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொடருந்து நிலையத்தில் உரிய பாதுகாப்பு இல்லாமையே இவ்வாறான கொள்ளை சம்பவங்களுக்கு காரணம் எனவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் பணி புறக்கணிப்பு காரணமாக அனுராதபுரத்தில் இருந்து கிளிநொச்சி வரையிலான சில தொடருந்து சேவைகள் இரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
கொழும்பு முகத்துவாரம் பகுதியில் வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்து 14 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பில் 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவரும் விசேட பணியகத்தின் 2 உத்தியோகத்தர்களும் ப்ளூமெண்டல் போலீஸ் நிலையத்தின் உத்தியோகத்தர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மையில் குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி அவர்களுக்கு கைவிலங்கிட்டு போலீசார் இக்கொள்ளை சம்பவத்தை மேற்கொண்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தமக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலை அடுத்து குறித்த வீட்டிற்கு சென்றதாக கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி கொழும்பு வடக்கு பிரிவு 2ற்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் சம்பவம் தொடர்பிலான விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட 4 போலீஸ் உத்தியோகத்தர்களும் இன்று புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். உச்ச நீதிமன்ற உத்தரவை அடுத்து கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் பாதிக்கப்பட்ட பயிற்சி பெண் மருத்துவரின் பெயர் புகைப்படத்தை விக்கிபீடியா நீக்கியுள்ளது. விக்கிபீடியாவின் தாய் நிறுவனமான விக்கிமீடியா அறக்கட்டளை தரப்பில் விளக்கம் தரப்பட்டுள்ளது. பொதுவாக விக்கிபீடியாவில் பதிவாகும் கட்டுரைகளை விக்கிமீடியா அறக்கட்டளை திருத்தவோ அல்லது சென்சர் செய்வதோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது கொள்கை ரீதியிலான முடிவு. இருப்பினும் இவ்விவகாரம் தொடர்பாக அறக்கட்டளை சார்பில் பிரதிநிதி ஒருவர் பயனர்கள் கலந்து கொண்ட விவாதத்தில் பங்கேற்றிருந்ததாகவும் அதில் கொல்கத்தா சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட பயிற்சி மருத்துவரின் பெயரை கட்டுரையில் குறிப்பிட வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டதை அடுத்து தன்னார்வ எடிட்டர் ஒருவர் கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பான கட்டுரையில் குறிப்பிடப்பட்டிருந்த பாதிக்கப்பட்ட மருத்துவரின் பெயர் மற்றும் புகைப்படம் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிபீடியா தளத்தில் உள்ள இக்கட்டுரை இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 3:22 இறுதியாக திருத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தகவல் களஞ்சியமான விக்கிபீடியா சுமார் 58 மில்லியனுக்கு மேற்பட்ட கட்டுரைகள், 300 மொழிகளில் தகவல்கள் மற்றும் மாதந்தோறும் சுமார் 16 பில்லியன் வியூஸ் என விக்கிபீடியாவின் இயக்கம் செயற்பாடுகளில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.